வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னோடய சீனியர் அண்ணன் ஒவ்வொரு டைம் சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல, தம்பி நம்ம Pandi kovil இருக்குல்ல, அப்போ இப்போ போய் பார்த்துட்டு வா, அங்கே ஏதோ கறி சோறுலாம் போடுறாங்க, நிறையா ஸ்டேட்டஸ்லாம் வருது, போய் பார்த்துட்டு வந்தால் என்ன அப்படின்னாப்புல. நானும் சரிண்ணே கண்டிப்பாக போகிறேன், ஆனால் போனால் கரெக்டாக வீடியோ எடுத்து என்னென்ன நடக்குதுன்றதை கரெக்டாக போடணுன்னு, எனக்கு டைமிங் வரும்போது போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனிக்கு இருந்தேன். சொல்லப்போனால் திருப்பரங்குன்றத்தை வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, சரி ஓகே ஞாயிற்றுக்கிழமை பாண்டிக்குள்ள கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அன்றைக்கி ஒரு வீடியோவாக எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போய்க்கிருக்கேன். இப்போ பாண்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வண்டி நிற்கிதுன்னு பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு கூட்டம் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போகிறேன். ஓகே, பார்க் பண்ணுறதுக்கெலாம் பெரிய இதெல்லாம் இல்லை, நார்மலாக சைடில் நிப்பாட்டிட்டு மெயின் கேட்டு வழியாக வரல, நான் வந்து பின் கேட் வழியாக வந்துக்கிருக்கேங்க, சரிங்களா? ஓகே, ஒரு ஆள் அப்பா தலையோட இது என்ன ஆட்டோட தலையை எடுத்துகிட்டு போய்க்கிருக்காப்புல. அங்கே பின்னாடியில் உள்ள என்ட்ரன்ஸு பார்த்தீங்கன்னா பயங்கர, எப்படி சொல்கிறது, ஸ்ட்ரீட் ஃபுட்டு மாதிரி பயங்கரமாக இருந்துச்சுங்க சைடில் ஃபுல்லாக. ஆல்ரெடி வந்திருக்கேன், இல்லைன்னு சொல்ல வரல, ஆனாலும் இது வந்து எனக்கு புதுசாக தெரியுது இப்போதைக்கு. இங்கே என்னென்ன நடக்குதுன்றதை நான் ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளை விளாட்ற சாமானும் அப்புறம் வீட்டில் மாட்டக்கூடிய பொருட்களும் இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து சைடில் வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி போய்கிட்டே இருப்போம். அங்கே என்னென்ன நடக்குது, நம்ம எப்போல்லாம் சாப்பிட வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோ சொல்லணும்னு ஆசை, சரிங்களா? ஆல்ரெடி முன்னாடி வந்து இதை சர்ச் பண்ணிட்டு போயிட்டேன். என்ன பண்ணேன்னா, எந்தெந்த டைமில் எனக்கு சாப்பாடு கிடைக்கும், ஏன்னா நீயா நானால வந்து சொல்லியிருப்பாப்புல 365 நாள்லையும் கறி சாப்பாடு கிடைக்கும்னு. ஆனால் அதெல்லாம் உண்மை இல்லை. இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராகவே தெரிஞ்சிடும். அப்போ வந்து தெரிஞ்சிடும், அப்பா இப்படி தானா அப்படின்ற மாதிரி. ஏன்னா நீங்கள் எப்போ போனாலும் அங்கே வந்து கறி சோறு போட்டு உங்களை welcome பண்ணிலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, அது வேறு, சரிங்களா? நான் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, 1 மணி டு 2:30, 2 மணி வரைக்கும் தான், அவ்வளோதான். அதுக்குள்ளே வச்சு சாப்பாடு போடுவாங்க. அதுவும் குறிப்பு எப்படி சொல்கிறது, நன்கொடை நிறையா பேர் கொடுத்து பண்ணால் அதுக்குள்ளே போடுவாங்க. அதுக்கு சாப்பிட்டு முடிச்சிடணும், இல்லைன்னா இல்லை, சரிங்களா, முடிஞ்சிச்சு. அது ஒரு பார்ட்டு. ரெண்டாவது ஒரு பார்ட் என்ன சொல்ல வராங்கன்னா, நேர்த்தி கடன் சொல்லுவோம் இல்லையா, ஒருத்தவங்க நேர்த்தி அதை வந்து நேர்த்தி கடனை நேர்ந்தி வந்து கெடா வெட்டி அவங்களோட சாதி சனத்தோட வந்து மட்டும் அந்த இடத்துல ஒரு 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 5-6 மண்டபம் மாதிரி சின்ன சின்னதாக இருக்குது. அவங்களே சமைச்சு அவங்க மட்டும் சாப்பிட்டு அவங்க மாட்டும் கிளம்பிடுறாங்க. இவ்வளோ தான் நடக்குது. மற்றபடி பெரிய திருவிழா மாதிரி நடந்து எல்லாத்துக்கும் சோறு போடுற நாள் வேறு. டெய்லி நடக்கிறதுன்றது கண்டிப்பாக கறி சோறு கிடைக்கும். சொல்லப்போனால் என்ன சொன்னால், அந்த இடத்துல அவங்க ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் உண்டு உள்ளே போனால். அதை நான் அப்படியே வீடியோவில் காமிச்சிக்கிட்டே சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்களா சுருட்டு, இதெல்லாம் வந்து சுருட்டுலாம் வாங்கி பாண்டி ஐயாவுக்கு வந்து இது பண்ணுவாங்க, சரிங்களா. அதோட என்னோடய தமிழில் வந்து பிரம்மாண்டமாக போட்டிருப்பேன், என்னென்னா பாண்டிய மன்னனின்னு ஒரு இதுன்னு. ஸோ அவரோட காவல் தெய்வம் மாதிரி தான் பாண்டி ஐயா. எங்கள் ஊர்லேயே ரீசெண்டாக வந்து pandi ayya kovil போகும்போது வந்து பேய் பிடிச்சிருக்கு, பாண்டிய கோயிலில் போயிட்டு அங்கே இதுலேருந்து மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் சின்ன வயசுலேயே கேள்விப்பட்டேன். இப்போ நம்மளோட வயசுலாம் வேறு, நம்மளோட மெச்சூரிட்டி வளர வளர வந்து சயின்ஸ் படி என்ன நடக்குது இந்த இடத்துல அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணும். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, சரிங்களா. இப்போ நடந்து போயிட்டே தான் இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாண்டி ஐயா வந்து சிலையோட இதை வந்து பார்த்துடலாம். பார்த்ததுக்கப்புறம் இங்கே வந்தால் சாப்பிட்டால் எந்த நேரத்தில் வந்தால் சாப்பிட முடியும், எப்படி சாப்பிட்டா கரெக்டாக வந்து அந்த கிடா கறியோட இது வந்து சாப்பிட முடியுன்றதை நீங்கள் பார்க்க முடியுங்க, சரிங்களா. அது ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து நிறையா கூட்டம் இருக்குன்றது அந்த ஐயா சொல்லியிருப்பாப்புல கோபிநாத்திட்ட. அதனால தான் அந்த ஞாயிற்றுக்கிழமை நான் தேர்ந்தெடுத்தேங்க. ஸோ ஓரளவுக்கு pandi ayya kovil பக்கத்தில் வந்துட்டேன். கூட்டம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டங்க, சொல்ல முடியாத அளவுக்கு. இங்கே பாருங்க, ஒரு ஆள்லாம் அப்பா மேலே அந்த பொண்ணை வச்சு நீ பாருமா என் தங்கம், நான் பார்க்கலான்னு என்னோடய தெய்வத்தை நீ பாருன்ற மாதிரி பண்ணியிருக்காப்புல. நல்லாவே இருக்குது. இப்போ ஆனாலும் இருந்தாலும் அந்த பாண்டி கோயிலோட சிலை வந்து இங்கேருந்து தெரியலை. நான் என்ன பண்ணுறேன்னா கோபுரம் விட்டுட்டு என்னோடய செல்லில் வந்து எடுக்கலான்னு தோணுச்சு. ஏன்னா சிலை இங்கேருந்து வந்து தெரியவே இல்லை லாஸ்ட் வரைக்கும். நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன். கூட்டம் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சுங்க. சாதா கூட்டம்லாம் சொல்ல முடியாது, பயங்கரமான கூட்டம். அது ஞாயிற்றுக்கிழமை மட்டும். மிச்ச டயத்தில் வந்து பார்த்தோம்னா பக்கத்தில் போய் கூட ஈஸியாக பார்த்துடலாம் அந்த நேரத்தில். இப்போ வந்து என்னோடய செல்லை ஜூம் பண்ணி எடுத்தேன் பாருங்கள். இப்படி தான் இருப்பாப்புல, சும்மா உக்கரமாக இருப்பாப்புல, சாதாரணமாகலாம் இருக்க மாட்டாப்புல. அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு ஃபுல்லாக இருக்கும், அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஓகே, அப்படியே பக்கத்தில் பார்த்தா தேங்காயெல்லாம் உடச்சி போட்டிருந்தாங்க. ஒரு ஆள் அள்ளிக்கு இருந்தாப்புல. நான் அதில் ஒரு சில்லு எடுத்து ஒரு கடி, ஏன்னா ஆரோக்கியமானதானே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இங்கிட்டு சைடில் வந்து பார்த்தா இங்கிட்டு என்ன நடந்துச்சுன்னா, அந்த சேவல் கோழி இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்களை வந்து அப்படியே வெட்டி வெட்டி அதை உரித்து அதுக்குரிய ரெடி பண்ணுற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்டு தலை, கால் இதெல்லாம் விற்கிறாங்க. அது எனக்கு என்னன்னு தெரில. ஒரு ஆள் வாங்கிட்டு போனதை பார்த்தேன், இன்னொரு ஆள் அதை விற்றுக்கு இருந்தாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் எனக்கு புதுசாக தான் இருந்துச்சு. ஓகே, நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தேன். எப்பா பயங்கரமாக இருக்குது, இந்த பற்றிலாம் சொன்ன மாதிரி விற்றுக்கு தானே இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு இருந்து அப்படியே போக ஆரம்பிச்சு. இங்கிட்டு தான் அடுத்த விஷயமே நடக்குது. என்னென்னா, அந்த சொல்லப்போனால் எப்படி சொல்கிறது, அந்த நான் சொன்ன மாதிரி இங்கே முடித்து எல்லா வேலையும் முடித்ததுக்கப்புறம் அங்கே வந்து தான் சாப்பாடு நடக்குதுங்க. சரிங்களா? அந்த சாப்பாடு நடக்கிற இடத்துல தான் விஷயமே நடக்குது. இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிலேருந்து வந்திருப்பாங்க. வந்து அவங்க சமைச்சு அவங்களோட இதில் மட்டும் வச்சுருப்பாங்க. நான் என்ன பண்ணேன்னா, வீடியோக்காண்டியே கண்டிப்பாக யார் சமைச்சா என்ன நமக்கு தேவையில்லை, நம்ம போய் பாண்டியார் கோயிலுக்கு வந்திருக்கோம், இன்னைக்கு கறி சோறு சாப்பிடாம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளே பூந்துட்டேன். நான் ஆர்டர் டீசெண்டாக ட்ரெஸ் போட்டிருந்தேன். ட்ரெஸ் கோட் வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம கையிலையோ ஆரம்பத்திலே போட்டிருந்தாங்க, கையிலையோலாம் வந்து அனுமதி கூட இல்லைன்னு. ஸோ அதனால் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு நீட்டாக போனதுனால என்னை எதுவுமே சொல்லலை. நான் ஆர்டர் போய் உட்காந்துட்டேன். ஆனாலும் அவங்களோட சொந்தக்காரங்களாம் தெரியும்ல யாருன்னு சாப்பிட்றாங்கன்னு, என்னை கண்டுபிடிச்சிட்டாங்க. வந்து இன்னொரு ஆள் வந்து சாப்பிட்றாப்புல. ஆனாலும் என்னை எப்படி ட்ரீட் பண்ணாங்கன்னா, நல்லா சாப்பிடுத்தாங்க, இன்னும் என்ன வேணுனாலும் என்கிட்ட கேளு, நான் வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து பேசினாங்க. அதனால் நான் யாருன்றதை அவங்க கண்டும் பிடிச்சிட்டாங்க. சரி ஓகே, அது நம்ம சைக்காலஜி நம்மளுக்கு புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஒரு புடி பிடிச்சேங்க. சாதா புடி இல்லை, சொல்லப்போனால் அப்படியே குழம்புலையே மொத்த கறி வச்சிட்டாங்க. இனிமேல் தான் ஒன்று ஒன்றா வைப்பாங்க. நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன், உள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், என் கூட உட்காந்துருக்காப்புல, நான் கண்டுக்கவே இல்லை, நம்ம அந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாட்டம் அடித்து ஏற்றிக்கிட்டே இருந்தேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டுங்க. சொல்ல போனால் எப்படி சொல்கிறது, என்னடா அது ஆடை இப்படி பயங்கரமாக வச்சு ஒரு செலிப்ரேட் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே, சாப்பிட்டு நீங்கள் பாருங்கள் மறுபடியும். இப்போ என்னென்ன வச்சுருக்காங்க உங்களுக்கே தெரியும். இங்கிட்டு வந்து சக்கரை சோறு, இங்கிட்டு குடல், ஆட்டில் உள்ள எல்லா பேர் பார்ட்ஸையும் அப்படியே தனித்தனியாக சமைச்சு நமக்கு ஒரு பெரிய விருந்தே கொடுத்துட்டாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இங்கே தான் மெயின் பயங்கரமாக வந்து சாமி ஆட்டம் நடந்துச்சு. இங்கே வீடியோ எடுக்க விடலைங்க சொல்லப்போனால். ஓகே, அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. இதில் ரெண்டு தான் மென்ஷன் பண்ணுறேன். என்னென்னா, வீடியோ எடுக்கவில்லை. எந்த இடத்துல அந்த சாமி ஆடும்போது வந்து எடுக்கவில்லை. ஏன்னா அவங்க உக்கரம் ஆடி இருப்பாங்க, நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னா ஓகே நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலை. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு விஷயத்தை பற்றிலாம் பேசியிருந்தேன். எந்த டயத்தில் வந்தால் வெஜ்ஜு கிடைக்கும், நமக்கு கறி சாப்பாடு வேணும்னா இந்த மாதிரி போய் சாப்பிட்டா தான் உண்டு. மற்றபடி வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த ஐயா சொன்ன மாதிரி 365 நாளும் கறி சாப்பாடு நடக்கும். ஆனால் யாருக்கு கிடைக்குன்றது இந்த வீடியோவில் நீங்கள் கற்றுக்கலாம், அவ்வளோதான் உண்மை, சரிங்களா? ஸோ வந்து பார்த்ததில் வந்து எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா. ஆனால் சாதாரண டேஸ்ட் இல்லைங்க, செம்ம டேஸ்ட்டு. அது வந்து ஒரு வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கும் மொத்தமாக சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. அவங்களோட ஃபேமிலியோட சந்தோஷங்கள்லாம் பார்த்துட்டு இப்படி நானும் சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் எலும்புலாம் கேட்டேன், நல்லி எலும்புலாம் கேட்டேன், எல்லாமே வந்து வச்சாங்க. அதெல்லாம் குறையே சொல்ல முடியாது. அப்பா இன்னொருத்தவங்க சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரிலாம் மண்டையெல்லாம் பண்ணவே இல்லை இவனும். Madurai யோட பாசமே அதில் தான் இருக்குது. நல்லா சாப்பிடு தங்கமே அப்படின்னு சொல்லி வந்து அள்ளி வச்சாங்க. நான் நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு புடி பிடிச்சிட்டு அப்புறம் தான் கிளம்ப ஆரம்பித்தேன். இந்த வீடியோவில் எனக்கு என்ன ஒரு அனுபவம் கிடச்சிச்சு அப்படின்னா, ஒன்று டீசெண்டாக போகணும், அப்போனா தான் அவங்க ஏற்றுக்குவாங்க. ஏன்னா அவங்க இதில் உள்ளவங்க. கைலி போட்டு உள்ளே போகாதீங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கே வந்து கைலி அனுமதி இல்லைன்னு போட்டாங்க. அது வந்து கைலி வந்து வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் பண்ணிட்டாங்க, நம்ம எதுவும் செய்ய முடியாது, ஓகேங்களா? மூணாவது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் கிடச்சிச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. போனால் திருப்தியாக இருந்த மாதிரி இருக்கும். உனக்கு சாப்பாடாக இருந்தாலும் சரி, மன நிம்மதியாக இருந்தாலும் சரி, உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது உனக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். சாட்டிஸ்ஃபேக்ஷன், நார்மலாக சொல்கிறது, எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருப்பா அங்கே போயிட்டு வந்தா அப்படின்றவங்க கண்டிப்பாக Pandi kovil போகலாம். நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணதுனால தான் கோயிலுக்கு போனேன். ஆல்ரெடி போனோம் தான். ஸோ இது கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து போடுங்க, எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் கண்டிப்பாக போனேன். எனக்கு அது எனக்கு ஒரு கண்டென்ட்டு, மற்றவங்களுக்கு வந்து அது வந்து இன்ஃபர்மேஷன். இது இந்த இடத்துல இப்படி வந்தால் இப்படி கிடைக்குன்றதை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் போட்டிருக்கேன், சரிங்களா? இதில் வந்து நிறைய அனுபவம் கற்றுக்கிருக்கீங்க நம்புகிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னமும் பெஸ்ட்டாக பண்ணுவேன்னு நம்புகிறேன். ஓகேங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம ஒத்தக்கடை வந்துடும். வந்ததுக்கப்புறம் வீடியோ க்ளோஸ்டு. ஓகே, பட்டு இன்னமும் வந்து நிறையா வீடியோவில் பண்ணணும்னு ஆசை. ஸோ அடுத்த ட்ரிப்லாம் பண்ணுறேன். ஸோ கமெண்டில் இப்போ ஓரளவு கமெண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. முன்னாடி இருந்த வீடியோக்கும் இப்போ இருக்க வீடியோக்கும் நிறையா கமெண்ட் வர ஆரம்பிச்சு. சில பேர் சண்டை போடலாம் ஆரம்பிச்சிட்டிங்க. அப்படிலாம் சண்டை போடாதீங்க. நம்மளோட வீடியோவில் வந்து டிடிஎஃப் மாதிரி நெகட்டிவ் மட்டும் வராதுங்க, வெறும் பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்கும். நெகட்டிவ் நடந்தால் கூட அதை நெகட்டிவாக நான் போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை, சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக தான் கொண்டு போக பார்ப்பேன். என்னோடய வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷம்தான் வரணும். அதே மாதிரி அந்த வீடியோ பார்த்ததுனால எனக்கு வந்து நாலேஜ் கெயின் ஆச்சு, இந்த இடத்துக்கு போனால் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டு தான் வரணும் ஒழிய நெகட்டிவ் திங்ஸு வரவே கூடாது. எனக்கு அதான் வேணும். சரிங்களா? என்னோடய ஃபாலோவர்ஸுக்கு அதான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நிறையா ஃபாலோவர்ஸை சம்பாதிப்பேன், இல்லைன்னு சொல்லலை. நான் இது காசுக்காண்டியோ இதுக்காண்டி பண்ணல. என்னோடய பாசிட்டிவ் நிறையா பேருக்கு போய் சேர்ந்து நிறையா பேர் ஹீல் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை தான் இருக்குது. கண்டிப்பாக நிறைவேற்றுவேன்னு என்னோடய ஃபாலோவர்ஸை நம்புகிறேன். கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக நடக்கும் மட்டும் இல்லை, நடத்தி காட்டுவேன். ஓகேங்களா? ஓகேங்க. ஒரு வழியாக நம்மளோட யானைமலைக்கு வந்துட்டோம். யானைமலைக்கு வந்துட்டாலே ஒரு குஷியாயிடுவேன். ஏன்னா அது நம்மளோட இடத்துக்கு வரப்போகிறோம் அப்படின்ற ஒரு தாட்டை கொடுத்துருங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாப்புல. ஸோ லாஸ்ட்டாக இந்த வீடியோ இன்ன வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் அந்த 13 நிமிஷம் வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, பாண்டி கோயிலை பற்றி முன்னாடி தெரிஞ்ச விட நீங்கள் சொன்னதுனால இவ்வளவு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்னமும் பாண்டி கோயிலுக்கு வரைக்கும் உள்ளே போய் பர்மிஷன் வாங்கி வீடியோ எடுக்கிறதுக்கு நான் ரெடி. ஸோ நீங்கள் பண்ணுற அந்த கமாண்டில் தான் இருக்குது. சரிங்களா? ஓகேங்க, ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. கட்சி கொடிலாம் வந்து மினுமினுக்கிறாப்புல, அது நமக்கு தேவையில்லை. கரெக்டாக யானைமலை கொஞ்சம் ரைட் எடுத்தோம்னா நம்மளோட வீடியோ வந்துடும். ஸோ க்ளோஸ் எடுத்த வீடியோ. வா வா தங்கா குட்டி, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அவ்வளோதாங்க. ஓகேங்க. ஸோ நான் இருக்க ரூமுக்கு வந்தாச்சு, யானைமலையும் பார்த்தாச்சு. போயிட்டு வரேன், பாய்.